ஹாய் செல்லக்குட்டீஸ், welcome to bedtime stories. இன்னைக்கு நம்ம ஒரு குட்டி ஆட்டுக்குட்டியோட கதை தான் பார்க்க போறோம். பார்க்கலாமா? மேய்ப்பர் ஒருத்தர் ஒரு வனாந்தரமான இடத்துல 100 ஆடு வளர்த்து அதை மேய்ச்சிட்டு இருந்தாரு. அவர் தினமும் அந்த 100 ஆடையும் புல்ல சாப்பிட்றதுக்காக வெளியே கூட்டிட்டு போயிட்டு திரும்ப அதை பத்திரமா கூட்டிட்டு வருவாரு. அப்படி ஒரு நாள் ஆடு மேய்ச்சிட்டு திரும்ப வரும்போது எல்லா ஆடும் இருக்குதான்னு எண்ணிட்டு இருந்தாரு. அவர் எண்ணும்போது 100ல 99 ஆடு மட்டும்தான் இருந்துச்சு. ஒரு ஆடை காணும். அந்த ஒரு ஆடு மட்டும் அந்த மேய்ப்பனோட சொல் பேச்சு கேட்காம அவர் கூட வராம வழி மாறி எங்கேயோ போயிருச்சு. அந்த ஒரு ஆடு காணாம போனதும் மேய்ப்பனுக்கு ரொம்ப கஷ்டமாயிருச்சு. அதனால அந்த 99 ஆட்டையும் அதுங்களோட இடத்துல அடைச்சு வச்சுட்டு அந்த காணாம போன ஒரு ஆட்டை தேடி நைட்டு நேரம் அந்த மலையில, வனாந்தரத்துல, காடுலன்னு எல்லா இடத்துலயும் தேடி அலைஞ்சிட்டே இருந்தாரு. அப்படி அவர் ஒரு மலை மேல ஏறி போகும்போது அந்த மலைக்கு கீழே இருந்து அந்த ஆட்டோட சத்தம் கேட்டுச்சு. சத்தம் கேட்ட இடத்த அவர் போய் பார்க்கும்போது அந்த ஆட்டுக்குட்டி ஒரு முள்ளு செடி புதருக்குள்ள சிக்கி வலியில அழுது துடிச்சிட்டு இருந்துச்சு. உடனே அந்த மேய்ப்பன் சீக்கிரமா போய் அந்த ஆட்டை தூக்கி அதை வீட்டுக்கு கூட்டிட்டு வந்து அதை பத்திரமா பாத்துக்கிட்டார். அந்த ஆடு கிடைச்சதும் அவருக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. அந்த ஆடும் அப்புறம் மேய்ப்பனோட பேச்சை கேட்டு அவரை விட்டு எங்கேயுமே போகாம அவர் கூடவே இருந்துச்சு. பாத்தீங்களா குட்டீஸ், அந்த மேய்ப்பன் கிட்ட 100 ஆடு இருந்தும் ஒரு ஆடு தானேன்னு அந்த ஆடை விட்டுறாம மற்ற 99 ஆட்டையும் விட்டுட்டு அந்த ஒரு ஆட்டை தேடி போனாரு. இப்படித்தான் சில நேரம் நம்மளும் ஏதாச்சும் தப்பு பண்ணி ஏசப்பாவை விட்டு தூரமா போயிடுவோம். ஆனா நம்ம எவ்வளோ தூரம் போனாலும் ஏசப்பா நம்மளை கண்டிப்பா தேடி வருவாங்க. என்னைக்கும் நம்மளை விட்டுற மாட்டாங்க. நம்மளும் அந்த ஆட்டுக்குட்டி மாதிரி ஏசப்பா கிட்ட திரும்ப வந்ததும் ஏசப்பா சொல் பேச்சு கேட்டு நடந்துக்கிறணும். திரும்ப அதே தப்ப பண்ணக்கூடாது. சரியா குட்டி? இதே மாதிரி நாளைக்கு இன்னொரு கதையில பார்க்கலாம். பாய் செல்ல குட்டீஸ்.